தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
ஹலோ வீவர்ஸ், நான் தான் உங்கள் டாஃபரினா ஹாக்ஸ்லி.
ஹலோ வீவர்ஸ், நான் தான் உங்கள் சாஃப்ரரினா ஹாக்ஸ்லி.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த kiddies krayons channel. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்க, அப்போ தான் எங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? டாஃபி, நம்ம இன்னைக்கு எதை பார்த்து பார்க்க போகிறோம்?
சாஃப்ரோ, நம்ம ஏர்த்தே கோ corona வைரஸ்னால ரொம்ப பாதிக்கப்படுது. நிறைய நாடுகள், நிறைய ஊர்கள், இந்த மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. நம்ம corona வைரஸ் வந்தால் நம்மளுக்கு வந்து நம்மளோட ஆக்சிஜன் லெவலை தான் ரொம்ப குறைக்குது. அதனால நான் உங்களுக்கு எங்களோட பாட்டி சொன்ன ஒரு patti vaithiyam சொல்லித்தரேன். சாஃப்ரோ, நம்ம எல்லாருக்கும் தெரியும், corona வைரஸ் வந்து அஃபெக்ட் பண்ணுற எல்லாருக்குமே வந்து ஆக்சிஜன் லெவல் ரொம்ப கீழே இறங்குது. அதனால அவங்க ஆக்சிஜன் சிலிண்டர்ஸ்காண்டி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அண்ட் அவங்க எல்லாம் ஹாஸ்பிட்டலில் க்யூலெல்லாம் நிற்கிறாங்க. அதனால நான் உங்களுக்கு வந்து ஆக்சிஜன் லெவலை ஏற்றுறதுக்காண்டி ஒரு ப்ரிகாஷன் மெத்தட் சொல்லி கொடுக்குறேன்.
இதுக்கு முதல்ல
என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். ஒரு மெலிசான காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஓமம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன், கிராம்பு, ஏலக்காய், சூடம், யூக்காலிப்டஸ். சாஃப்ரோ, இந்த யூக்காலிப்டஸ் எங்கே வாங்கணும்னு உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆ, கொடைக்கானல்ல வாங்கணும்.
ஆ, கரெக்ட். இப்போ நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் ஓமம் எடுத்துக்கோங்க. வறுத்த கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க.
இதை நீங்கள் முதல்ல ரோஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா
கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ரெண்டு கிராம்பு.
நான் சொல்கிறது எல்லாமே ஒரு ஆளுக்கு. உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஸோ ஒரு கிராம்பு, இதை ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய். சாஃப்ரன், எனக்கு கொஞ்சம் இடித்து தருவியா?
இடித்ததுக்கப்புறம் இதில் போட்டு அதுக்கப்புறமா ஒரு சூடம், ரெண்டு ட்ராப்ஸ் யூக்காலிப்டஸ் போட்டுருங்க. இதை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து முடிச்சிருங்க. முடிச்சுக்கிடுங்க. இதை வந்து எங்கள் ஊரில் கிளி கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் இதை வச்சு துணியை வச்சு கூட கெட்டிக்கலாம். என்னோடய கன்வீனியன்ட்டுக்காண்டி நான் ரப்பர் பேண்டை வச்சு கெட்டிக்கிறேன். இந்த சஃப்ரர் இதை கொஞ்சம் ஸ்மெல் பண்ணி பாரு. ஆ, நல்லா சூப்பராக இருக்குது. ஒருத்தவங்க ஸ்மெல் பண்ணாத இன்னொருத்தவங்க ஸ்மெல் பண்ணாதீங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் இண்டிவிஜுவலாக வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே நாங்கள் இண்டிவிஜுவலாக தான் வச்சுருக்கோம். இதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ உங்களோட ஆக்சிஜன் லெவல் அதிகமாகும்.
உங்களிடமிருந்து விடை பெறுவது
டெஃபடனா ஹக்ஸ்லி.
சஃப்ரேனா ஹக்ஸ்லி.
இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் எங்க வீடியோவை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும்.